கும்பராசி அன்பர்களே, அவிட்ட நட்சத்திரத்துல 3 4 பாதம், சதய நட்சத்திரத்துல 4 பாதங்களும், பூரட்டாதி நட்சத்திரத்துல முதல் 3 பாதத்தை கொண்ட உங்களுக்கு எடுத்த காரியங்கள்லாம் ஜெயமாரத்துக்குண்டான தன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். சதய நட்சத்திரத்தில் இருக்கிறவாளுக்கு வேலை வாய்ப்புகள் கூடி வரும். மேலும் பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறவாளுக்கு நல்ல நல்ல செய்திகள்லாம் தடையுற்ற விஷயங்கள்லாம் எடுத்து செய்யறதுக்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். கல்யாண காரியங்கள் கைகூடி வரத்துக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. 4 விசேஷங்கள்ல கடந்து நீங்க பேசுறது, உங்களுடைய செயல்முறைகள் மற்றவாளுக்கு பிடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை பெற முடியும். தொழிலுக்கு உண்டான முன்பணம்னு சொல்லக்கூடிய முதலீடை ஈட்டுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் பெற முடியும். கடன் சுமைகள்லாம் இருக்கிறவாளுக்கு சுமைகள் அடங்குறதுக்கு உண்டான தன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய இடம் வாங்குறது, வீடு வாங்குறதுக்கு உண்டான சிந்தனைகள் தோன்றக்குண்டான அற்புதமான தினமாக இன்றைய தினம் ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைய தினத்துல பேர் அதிர்ஷ்டம் கொண்ட எண் 2, நிறம் பலவர்ண நிறம். வழிபாட்டுக்குண்டான தெய்வம் ஸ்ரீராமர் வழிபாடு, வெற்றியினை தரும் வழிபாடு.